வணக்கம் மாணவர்களே, இன்றைய தின காணொலியில வந்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பேதமை எனும் அதிகாரம், அதாவது திருக்குறள்ல உமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பேதமை எனும் அதிகாரத்துல இடம்பெறக்கூடிய எதிர்பார்க்கை வினாக்கள் சம்பந்தமான காணொலியை தான் இந்த காணொலியின் ஊடாக நம்ம என்ன செய்ய போறோம்னு கேட்டா பார்க்க போறோம். அப்ப அந்த வகையில திருக்குறள் பகுதியில வந்து உமக்கு வழங்கப்பட்டிருக்கிற பேதமை என்ற அதிகாரத்துல இருந்து இந்த முறை எதிர்பார்க்கை வினாக்களாக முதலாவது பேதையரின் செயல்கள் குறித்து ஒரு வினாவும், இரண்டாவதாக பேதையரின் இழிவு குறித்து ஒரு வினாவும் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. அந்த வகையில் பேதையரின் இழிவு குறித்து பார்ப்போமானால், அதாவது பேதைமை எனும் அதிகாரம் திருக்குறள்ல பொருட்பாலில் எண்பத்தி நான்காவது அதிகாரத்தின் கீழ் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில பேதமை என்றால் என்பது என்றால், அதாவது தனக்கு நன்மையான விடயங்களை கைவிட்டு தீமையான விடயங்களை உடன் வைத்திருப்பதுதான் பேதமை என்று சொல்லப்படுது. இத்தகைய பேதமை உடையோரின் செயல்களாக இங்கு குறிப்பிடப்படும் விடயங்களாக முதலாவது பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல் என்று குறிப்பிடப்படுகின்றது. அதாவது தனது ஒழுக்க தனது ஒழுக்கத்துக்கு பொருந்தாத விடயங்கள் என்று தெரிந்தும் அவ்விடயத்துள் தனது கவனத்தை செலுத்துதலே பேதமையுள் மிக்க பேதமை என்று கூறப்படுகின்றது. அதாவது பேதையரின் செயலாக இங்கு குறிக்கப்படுகின்றது வந்து பேதையர் வந்து தனது ஒழுக்கத்துக்கு பொருந்தாத விடயத்தில் வந்து ஆசை கொள்வர் என்று கூறப்படுகின்றது. அது பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல் என்ற குரட்பாவினூடாக, அதாவது ஒழுக்கத்துக்கு பொருந்தாத விடயங்கள் என்று தெரிந்தும் அந்த விடயத்தின் மீது தனது கவனத்தை, அதாவது ஆசையை செலுத்துதல் பேதையரின் செயலாக குறிப்பிடப்படுகின்றது. அடுத்ததாக பேதையரின் செயலாக திருவள்ளுவர் அடிக்கோடிட்டு கா காட்டுவது என்னவென்றால், நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில் என்று கூறுகின்றார். அதாவது பேதையர்கள் வெட்கப்பட வேண்டிய விடயங்களுக்கு வெட்கப்பட மாட்டார்களாம், தக்க வேண்டிய விடயங்களை வந்து நாட மாட்டார்களாம், பிறர் மீது அன்பு செலுத்த மாட்டார்களாம், அதுபோல பேணி பாதுகாக்க வேண்டிய விடயங்களை பேணி பாதுகாக்க மாட்டார்கள் என்று பேதையரின் செயல்களாக இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் பேதையர் ஓதி உணர்ந்தும் பிறருக்கு உரைத்தும் தானடங்கா பேதையார் பேதையிர் இல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பேதையர் தான் எவ்வளவு நூல்களை கற்றிருந்தாலும் தான் கற்ற கல்வியின் பயனாக அவற்றை மற்றவர்களுக்கு எடுத்து கூறியிருந்தாலும் தான் கற்றபடி தான் ஒழுகாவிட்டால் அவர்களை போன்ற பேதையர் வேறு யாரும் இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல பேதையானவன் ஒரு சாதாரண மனிதன் ஏழு பிறவியில் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை பேதை ஒரே பிறவியில வந்து அனுபவித்துக் கொள்வான்னு சொல்லி ஒருமை செயலற்றும் பேதை எழுமையும் தான் புக்கும் அழுந்தும் அலறு என்ற குரட்பாவினூடாக விளக்கப்பட்டுள்ளது. மேலும் பேதை ஒரு செயலை மேற்கொண்டால் அந்த செயலானது முற்று பெறாது இடையிலே பாழ்படுவது மட்டுமல்லாமல் பேதை குற்றவாளியாகி விலங்கிடப்படுவான்னு சொல்லி பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினைமேல் கொணி என்ற குரட்பாவினூடாக திருவள்ளுவர் விளக்கியுள்ளார். இவ்வாறு பேதையரின் செயல்கள் திருக்குறளில் பேதமை எனும் அதிகாரத்தில் மிக சிறப்பாக விளக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக ஆ பகுதியில இடம்பெறக்கூடிய வினா குறித்து பார்த்தோம்னா ஆ பகுதியில வந்து பேதையரின் இழிவுகள் குறித்து ஆராயப்பட உள்ளன. அந்த இழிவுகள் குறித்து பார்த்தோமாக இருந்தால் ஒரு பேதையானவன் சாதாரண மனிதன் ஏழு பிறவிகளிலும் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை பேதை தனது ஒரே பிறவியில் தேடிக்கொள்வான் என்பது ஒருமை செயலற்றும் பேதை எழுமையும் தான் புக்கு அழுந்தும் அலறு என்ற குரட்பாவினூடாக குறிப்பிட்டுள்ளார். அதே போல பேதையானவன் ஒரு செயலை செய்தால் அந்த செயல் வந்து முற்று பெறாது, அவன் குற்றவாளியாக தலை பூண்டு நிற்க வேண்டிய நிலை வந்து ஏற்படும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த குறள் வந்து பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினைமேல் கொடின் என்ற குரட்பாவினூடாக விளக்கப்பட்டுள்ளது. மேலும் பேதையின் கையில் ஒரு செல்வம் பெற்றால் அந்த செல்வத்தை வைத்து உறவினர் பயனை அனுபவிக்காது உறவினர் அல்லாத யாரோ ஒருவர் அதன் பயனை அனுபவித்து நிற்பர் என்பது ஏதிலார் ஆர தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை என்ற குரட்பாவினூடாக விளக்கப்பட்டுள்ளது. மேலும் பேதை கையில் ஒரு உடைமை பெறின் பித்து பிடித்த ஒருவன் மது குடித்து மயங்கியது போல என்று உவமையணியினூடாக திருவள்ளுவர் மையல் ஒருவன் கழித்தற்றால் பேதை தன் கையொன்று உடைமை பெறின் என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது பித்து பிடித்த ஒருவன் மது குடித்து மயங்கியது போல பேதை தன் கையில் ஒரு பொருளை பெற்றால் மயங்கிய நிலையில் காணப்படுவான் என்று உவமையணியினூடாக விளக்கியுள்ளார். மேலும் பேதையரின் இழிவை அவர்கள் மீது கொள்கின்ற நட்பினூடாக விளக்கியுள்ளார். அதாவது பேதையரோடு நாம் கொள்ளும் நட்பு மிக இனிதாம், ஏனென்றால் அவர்களிடமிருந்து பிரிவு நேர்ந்த போது நாம் ஒருபோதும் துன்பப்பட மாட்டோமாம். ஏனென்றால் பேதையர் எம்மோடு இருக்கும் பொழுது நிறைய துன்பங்களை தான் அவர்கள் எமக்கு தேடி கொடுப்பார்களாம். அவர்கள் நம்மிடம் இருந்து பிரிந்த போது நாம் ஒருபோதும் துன்பம் பட மாட்டோம் என்று பெரிது இனிது பேதையர் கேண்மை பிரிவின் கண் பீலை தருவது ஒன்று இல் என திருவள்ளுவர் கூறுகின்றார். அடுத்ததாக அறிவுடைய சான்றோர்கள் நிரம்பியிருக்கும் அவைக்குள்ள ஒரு பேதை புகுவது தூய்மை இல்லாதவற்றை மிதித்த காலை தூய்மையான படுக்கையில் வைத்தாற் போன்றது என உவமை அணியினூடாக கலாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குலா அத்து பேதை புகல் என்ற குறட்பாவினூடாக உவமை அணியினூடாக விளக்கியுள்ளார். அதாவது தூய்மை இல்லாதவற்றை மிதித்த கழுவாத காலை தூய்மையான படுக்கையில் வைத்தாற் போன்றதாம் அறிவுடைய சான்றோர்கள் நிரம்பி இருக்கும் அவையில ஒரு பேதை புகுவது என பேதையரின் இழிவை அடிக்கோடிட்டு திருவள்ளுவர் காட்டியுள்ளார். இவ்வாறு பேதையரின் செயல்களும் பேதையரின் இழிவும் திருக்குறளில் பேதைமை எனும் அதிகாரத்துல மிக தெளிவாக எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. இந்த காணொளி வந்து உங்கள் அனைவருக்கும் மிக பயனாக அமையும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்த காணொளியில மேலும் சில எதிர்பார்க்கை வினாக்களை வந்து பார்க்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நன்றி.